இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற செலிப்ரிட்டி 2016 அதிக வெற்றி படங்கள் கொடுத்த ஹீரோ தாங்க. அது நம்ம விஜய் சேதுபதி தான். இன்னைக்கு அவரை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, அதை தவிர வேறு ஒரு ஸ்பெஷலும் இருக்குது. அது என்னன்னா, இன்னைக்கு அவரோட பர்த்டே. Pakkatv சார்பாக அவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக ப்ரோக்ராமுக்கு போகலாம். Let's go. தமிழ்நாட்டில் ராஜபாளையம்ன்ற ஊரில் தாங்க நம்ம விஜய் சேதுபதி பிறந்து வளர்ந்தார். இவர் பிகாம் முடிச்சுட்டு திரைத்துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி அப்ராடில் அக்கௌண்டண்ட்டாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் சன் டிவியில் ஒளிபரப்பான பெண் சீரியலில் கூட இவர் நடிச்சிருக்காரு. விஜய் சேதுபதி பல குறும்படங்கள் நடிச்சிருக்காரு. இதில் பீஸா படத்தை இயக்கிய கார்த்திக் சுப்புராஜ் படத்திலும் இவர் நடிச்சிருக்காருன்றது குறிப்பிடத்தக்கது. துபாயில் ஒரு சில வருடங்கள் வேலை பார்த்தாரு. அப்படி அங்கே வசிக்கும் போது இன்டர்நெட் மூலமாக தனது மனைவியான ஜெஸ்ஸி என்பவரை காதலித்து வந்தார். பின்பு அவரை திருமணம் செய்து கொள்ள 2003ஆம் ஆண்டு செய்த வேலையை விட்டுவிட்டு இந்தியாவுக்கு திரும்பினார். திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கு முன்னாடி 5 வருடங்களாக மைனர் சப்போர்ட்டிங் ரோல்ஸில் நடிச்சிருக்காரு. விஜய் சேதுபதிக்கு கூட பிறந்தவங்க ஒரு அண்ணன், ஒரு தம்பி, ஒரு தங்கை. 2010ஆம் ஆண்டு வெளியான தென்மேற்கு பருவக்காற்று படத்தின் மூலமாக தான் தமிழ் சினிமாக்கு இவர் சூப்பர் ஹிட் ஹீரோ ஆனார். எனிவே ஒன்ஸ் அகைன் விஜய் சேதுபதிக்கு பர்த்டே விஷஸ் சொல்லிட்டு இனிமேல் அவர் நடிக்கிற எல்லா படங்களுமே அவருக்கு மெகா ஹிட் படமாக அமையறதுக்கு Pakkatv சார்பாக வாழ்த்துக்கள். இந்த மாதிரி செலிப்ரிட்டிஸ் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காமல் பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.